பெண்கள் டெய்லி ஒரு பூண்டு எடுத்துக்கணும். ஸோ எதனால் அந்த பூண்டு எடுத்துக்கணும் அப்படின்னா, அவங்களுடைய பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வர்றதுக்கு, கருமுட்டை ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு, mood swings வராமல் தடுக்கிறதுக்கு, ரத்த குழாய்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, அவங்களுக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கிறது, அதே மாதிரி வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கு முக்கியமான காரணமான குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே பூண்டு எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த பூண்டு எப்படி வந்து இந்த விஷயங்களெல்லாம் சரி பண்ணுது அப்படின்னா, இந்த பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்ம ரத்த நாளங்களை வந்து விரிவடைய செய்வதற்கான நைட்ரிக் ஆக்சைடை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அதன் மூலமாக ரத்த ஓட்டம் வந்து இடுப்பு பகுதிக்கு அதிகமாக இருக்கும். இதனால் நமக்கு கர்ப்பப்பை வந்து ஆரோக்கியமாக இருக்கும். கருமுட்டை வந்து அதிகப்படுத்தக்கூடிய, அதாவது ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகிறதுக்கான ஈஸ்ட்ரோஜன் லெவலையும் வந்து இது அதிகப்படுத்தும். பெண்களுக்கு பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்துறதுக்கு பூண்டு பெருங்காயம் சேர்த்து நம்ம வந்து சாய மருந்துன்னு நம்ம கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். ரெண்டாவது, இது ஒரு நேச்சுரலான ஆன்டிபயாட்டிக். இதில் இருக்கக்கூடிய டை அலை தயோ சல்ஃபேட் அப்படிங்கிறது வந்து ஒரு நேச்சுரலான ஆன்டிபயாட்டிக். இதுதான் வந்து அல்லிசின் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ இது வந்து நம்மளுடைய பெண்களுக்கு அடிக்கடி உண்டாகக்கூடிய சிறுநீர் பாதை தொற்று, வெள்ளைப்படுதல், இந்த மாதிரி பிரச்சனையும், கர்ப்பப்பை உள்பகுதியில் உண்டாகக்கூடிய இன்ஃபெக்ஷனையும் வந்து குறைக்கக்கூடியது. நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் ஆரோக்கியமாக வச்சுக்கும். மூணாவது, நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்களுக்கான ஒரு ப்ரீபயாட்டிக் உணவுப் பொருளாக வந்து இது இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ரீபயாட்டிக்காக இருக்கக்கூடிய நிலைகளை வந்து நல்ல ஆரோக்கியமான நன்மை விளைவிக்கக்கூடிய பாக்டீரியங்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுது அப்படின்னா உடல் பருமன், பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகளை வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். நாலாவது விஷயம், mood swings இருக்கிறது. பெண்களுக்கு அந்த பீரியட்ஸ்க்கு முன்னாடி வரக்கூடிய mood swings, ஞாபக மறதி, இந்த மாதிரி நிலைகளில் நம்ம பிரெயினில் ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையை வந்து இது அதிகப்படுத்தும். ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையை அதிகப்படுத்துது அப்படின்னாலே நம்மளுடைய ஞாபக சக்தி ஆரோக்கியமாக இருக்கும். mood swings மாதிரியான பிரச்சனைகளில் நம்மளுடைய பிரெயினில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை வந்து உண்டாகும். நம்மளுடைய எண்ணங்களும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து பூண்டை வந்து அடிக்கடி பயன்படுத்துறது நல்லது. இன்னொன்று, நம்ம பூண்டை வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய வாதம் வந்து குறையும். அதனால தான் வந்து நம்ம பூண்டை வந்து ரசமாக்கி அடிக்கடி நம்ம உணவில் வந்து பயன்படுத்துவோம். அந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நமக்கு நம்ம வயிற்று குடல் பகுதியில் ஏதாவது கேஸ் தங்கி இருந்தது அப்படின்னாலும் அது வந்து ஈஸியாக வெளியேறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பூண்டை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இந்த பூண்டை வந்து ஜஸ்ட்டு வந்து நம்ம க்ரஷ் பண்ணும் பொழுது அதிலிருந்து அலின் அப்படிங்கிற ஒரு அமினோ ஆசிட் வந்து அலினேஸ் அப்படிங்கிற ஒரு என்சைமோட வேதி வினை புரியும் பொழுது தான் அல்லிசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நமக்கு கிடைக்கும். இதுதான் ஆக்டிவான இன்க்ரீடியன்ட். ஆனால் அந்த பூண்டை வந்து நம்ம அப்படியே வந்து வேக வச்சு சாப்பிடும் போதோ இல்லை நம்ம அதை வந்து ஒரு கேப்சூலாக எடுத்துக்கும் போதோ அதனுடைய பலன்களை முழுமையாக பெற முடியாது. ஸோ அதை வந்து நம்ம க்ரஷ் பண்ணி பச்சையாக கொஞ்சம் தேன் சேர்த்து சாப்பிடும் பொழுதோ இல்லை வந்து ரசம் மாதிரி அதிகமாக கொதிக்க வைக்காமல் தண்ணீரோடு சேர்த்து வந்து நம்ம சாப்பிட்றதோ நல்லது. இல்லை செரிமான கோளாறுகள் இருக்குது அப்படின்னா பாலோடு சேர்த்து வேக வச்சு பூண்டு பாலாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பெண்கள் வந்து கண்டிப்பாக டெய்லி ஒரு பூண்டு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு அவசியமான ஒன்று.